சார், பெரி புலாவ் ட்ரை பண்ணுங்க, பிரமாதமா இருக்கும். எப்படி இருக்கு?
அவனை ஏன் முறைக்கிற? டிப்ஸ மறந்துட்டு நல்லா யோசிச்சு ஆர்டர் கொடுக்கணும். மார்க்கெட்டோட ஸ்டாக் டிப்ஸ் நிறைய பேர் கொடுக்கறாங்க. அது டேஞ்சரஸா இருக்கலாம். கம்பெனி மற்றும் ரிஸ்க முழுசா புரிஞ்சுக்கணும். அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணணும்.
வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட கடும் மழைப்பொழிவு மற்றும் வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு விரைந்து வழங்கியது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இளைஞர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் வலியுறுத்தல். பகவத் கீதையின் போதனைகள் உலக மக்களிடம் சென்றடைய வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பேச்சு. மழை வெள்ள பாதிப்பு பகுதிகளில் நூற்று தொன்னூறு நடமாடும் மருத்துவ குழுக்கள் மூலம் சிகிச்சை. மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அடுத்த ஆண்டு நடைபெறும் குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வது உறுதி. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் முதல் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பத்தி ஏழு ரன் முன்னிலையில் உள்ளது இந்திய மகளிர் அணி. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட கடும் மழைப்பொழிவு மற்றும் வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு விரைந்து வழங்கியது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதுதில்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தமிழகத்திற்கான வெள்ள நிவாரணத்திற்காக மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து நிதியமைச்சர் விளக்கம் அளித்தார். தென் மாவட்டங்களில் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெய்துள்ளதாகவும் மழை வெள்ள பாதிப்புகளுக்கு முப்பத்தோரு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் கூறினார். மழை வெள்ளத்தில் சிக்கிய நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூறு பேர் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கப்பட்டதாகவும் இந்திய ராணுவத்தின் ஒன்பது ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்களுக்கும், இதில் நான் பர்சனலாக இந்த தடவை இன்வால்வ் ஆனேங்கிறதுனால என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன். போய் உட்காந்து இருந்தாங்க இந்த தமிழ்நாட்டில் இந்த நாலு மாவட்டங்களில் ஒரு பேரிடர், இவ்வளோ மழை வருது, வருஷத்துக்கு கொட்ட வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டுதுங்க, எங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்ட உடனே ஏன் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு ஆர்டர் கொடுத்து ஹோம் செக்ரட்டரிக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொல்லி அனுப்பி கொடுங்க, எங்கே இருந்தாலும் நீங்கள் எங்கேருந்து எப்படி கப்பல்கள் எடுத்துகிட்டு வருவீங்களோ, ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு வருவீங்களோ, எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அங்கே உதவின்னு ஏன் முன்னாடி ஆர்டர் பண்ணார். அதுக்கேற்ப அன்னைக்கு ராத்திரிக்குள்ள ரிட்டன் ஆர்டர் நம்ம கண் முன்னாடி வந்துச்சு. களத்துலையும் இறங்கினாங்க. நான் நிறைய பேரோட அதுக்கப்புறமும் பேசினாங்க, ஆமாங்க ஹெலிகாப்டர் வந்திருக்குங்க, இன்னும் நிறைய கொடுங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி அடிஷ்னல் சோர்ஸும் நம்ம அடுத்த நாளைக்கு கொடுத்துருக்கோம்.
கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களை தேசிய பேரிடர் மீட்புப் படை, கடலோர காவல்படை, கடற்படை ஆகியவற்றின் முயற்சியால் மீட்கப்பட்டதாக நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். தென் மாவட்டங்களில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மத்திய குழுவினர் உடனடியாக பார்வையிட்டதை சுட்டிக்காட்டிய அவர், தமிழ்நாட்டிற்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் பேரிடர் மீட்பு நிதியாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னையில் உள்ள வானிலை ஆய்வு மையம் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் இயங்கி வருவதாகவும் ஐந்து நாட்களுக்கு முன்பே கனமழை எச்சரிக்கையை விடுத்திருந்ததையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அப்போது சுட்டிக்காட்டினார்.
தொள்ளாயிரம் கோடி நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக நானூற்றம்பது கோடி முதல்லயே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். இந்த இந்த புயல் வரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டோம். அதை தவிர ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டாக மீதி இருக்கக்கூடிய நானூற்றம்பது கோடியையும் பன்னெண்டாம் தேதி டிசம்பர் இந்த நாலு தென் மாவட்டங்களுக்கு மழை வரத்துக்கு முன்னாடியே ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் நானூற்றம்பது கோடி கொடுத்தாச்சு. அதாவது மொத்தமாக தொண்ணூ தொள்ளாயிரம் கோடி நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இந்த வருஷம் கொடுக்க வேண்டியது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம்.
இதனிடையே தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மத்திய தகவல் ஒலிபரப்பு, பால்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சந்தித்து விளக்கினார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது தென் மாவட்ட வெள்ள நிவாரணம், மத்திய அரசு சார்பில் தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த சந்திப்பின் போது மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இளைஞர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்னை வந்த அவரை விமான நிலையத்தில் பத்திரிகை தகவல் அலுவலகம் மற்றும் podhigai தொலைக்காட்சியின் உயர் அதிகாரிகள் வரவேற்றனர்.
இதனைத் தொடர்ந்து சென்னை மீனம்பாக்கத்தில் உள்ள ஜெயின் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளைஞர்களுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், கல்வி நிறுவனங்களில் பயின்று பெறும் பட்டங்கள் மட்டும் வாழ்வின் வெற்றிக்கு உதவாது என்றும், மாணவர்கள் திறன்களை மேம்படுத்திக் கொள்வதன் மூலமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்றும் குறிப்பிட்டார். பல்வேறு திறன்களை மேம்படுத்திக் கொள்வதன் மூலமே இளைஞர்கள் வெற்றியை தங்கள் வசமாக்கிக் கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டார்.
Is launched by none other than Prime Minister Modi to give a phygital platform to the youth today. Aim higher. Your aim should be much, much higher. And there should be a lot of desire to reach there. And apart than desire, there has to be many more times, much, much more hard work and strategy required. Who have all the potential to become the leaders. You may want to become anything in your life, but let me just request you one thing. Become a good citizen first.
இதையடுத்து மத்திய அரசின் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் மற்றும் முன்முயற்சிகள் தொடர்பான தகவல்களை சென்னை நகரம் முழுவதும் கொண்டு செல்லும் வகையில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரைக்கான விழிப்புணர்வு வாகனங்களை அமைச்சர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த யாத்திரை ஏற்கனவே சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மக்களை சென்றடைந்ததாக குறிப்பிட்டார். தொடர்ந்து பிரதமரின் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டம், முத்ரா திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களின் பலன்களை பயனாளிகளுக்கு அமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் மா அண்ணாதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பகவத்கீதையின் போதனைகள் உலக மக்களிடம் சென்றடைய வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தியுள்ளார். பகவத்கீதை ஜெயந்தியை முன்னிட்டு ஹரியானாவில் நடைபெற்ற சந்த் சம்மேலன் என்ற சொற்பொழிவு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அமைச்சர் அமித் ஷா, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் கீதையில் சொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எனவே இந்த அம்சங்களை நம் நாட்டு மக்கள் மட்டுமல்லாமல் உலக நாட்டு மக்களும் கற்றுக்கொள்வது அவசியம் என்றார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருவது சிறப்புக்குரியது என்றும், சர்வதேச அளவில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சி தற்போதைய சவால்களுக்கு தீர்வு காணும் வகையில் அமையும் என்ற நம்பிக்கை தமக்கு உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பராமரிப்பு அவசியம் என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி வலியுறுத்தியுள்ளார். அங்கன்வாடி மற்றும் குழந்தைகள் காப்பக திட்டத்தின் நிலையான வழிகாட்டு நடைமுறைகளை வெளியிடும் நிகழ்ச்சி புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேலைகளுக்காக வெளியே செல்லும் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மேம்பாட்டை உறுதி செய்வது அவசியம் என்றும், இப்படி பாதுகாப்பான சூழலை வழங்குவதன் மூலமே நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேம்படும் என்றும் குறிப்பிட்டார். அங்கன்வாடி மையங்களின் உத்தேச எண்ணிக்கையை விட அதிகமாக திறக்க விரும்பும் மாநிலங்களுக்கு மத்திய அரசு தங்கள் ஆதரவை வழங்கும் என்றும் அவர் கூறினார். அந்தந்த பிராந்தியங்களில் உள்ள கட்டுமான தளங்களின் அடிப்படை மதிப்பீட்டை நடத்தவும், ஒழுங்கமைக்கப்பட்ட மற்றும் அமைப்பு சாரா துறைகளில் பெண்களின் பங்களிப்பு அதிகம் உள்ள நகர் மற்றும் மாநகர பகுதிகளை ஒருங்கிணைக்கவும், இதனால் குழந்தைகள் காப்பகங்கள் கட்ட பொருத்தமான இடங்களை அடையாளம் காணவும் மாநில அரசுகளை அவர் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு மற்றும் ஆயுஷ் துறை இணையமைச்சர் டாக்டர் முஞ்பாரா மகேந்திரபாய், செயலாளர்கள் இந்தேவர் பாண்டே, ஆர்த்தி அஜூஹா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாட்டின் சுகாதார உள்கட்டமைப்பை வலுப்படுத்த தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தற்போது நடைபெற்று வரும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் பயணத்தில் சுகாதார சேவைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாகவும், இந்த பயணத்தில் தற்போது இதுவரை எழுபத்தொன்பதாயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழு சுகாதார முகாம்கள் நடத்தப்பட்டு அவற்றின் மூலம் ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து பேர் பயனடைந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். காச நோயாளிகளுக்கான ஊட்டச்சத்து திட்டத்தின் கீழ் காச நோயாளிகளுக்கு நேரடி பயன் பரிமாற்றம் மூலம் பண உதவி வழங்கப்படுவதாகவும், இதற்காக நிலுவையில் உள்ள பயனாளிகளின் வங்கிக் கணக்கு விவரங்கள் சேகரிக்கப்பட்டு கணக்குகள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வாழ்க்கையை வெறுத்து விட்டீர்களா? தற்கொலை எண்ணங்கள் அதிகம் தோன்றுகிறதா? நம்பிக்கையற்றதாக உணர்கிறீர்களா? இந்த எண்ணங்களிலிருந்து வெளிவர அழைக்கவும் டெலிமானஸை ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஆறு என்ற எண்ணில்.
உனக்கு தெரியுமா, இன்வெஸ்டர்ஸ்க்காக இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட் இருக்கு, ஐபிஎஃப். ஆனா உங்களோட ட்ரேட் எக்ஸ்சேஞ்சில் எக்ஸிக்யூட் ஆகலைனாலோ இல்ல ஏதாவது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸுக்கான ஸ்கீமா இருந்தா ஐபிஎஃப் கூட உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுப்பா.
அப்புறம் உங்க புரோக்கரே டிஃபால்டர் ஆயிட்டாருன்னா
அப்ப ஐபிஎஃப் உங்களுக்கு நஷ்ட ஈட்ட கொடுக்கலாம்.
எங்க கத்துக்கிட்டீங்க?
என்எஸ்இ சைட்டில்.
சார், பெரி புலாவ் ட்ரை பண்ணுங்க, பிரமாதமா இருக்கும். எப்படி இருக்கு?
ஹேய், அவனை ஏன் முறைக்கிற? டிப்ஸ மறந்துட்டு நல்லா யோசிச்சு ஆர்டர் கொடுக்கணும். மார்க்கெட்டோட ஸ்டாக் டிப்ஸ் நிறைய பேர் கொடுக்கறாங்க. அது டேஞ்சரஸா இருக்கலாம். கம்பெனி மற்றும் ரிஸ்க முழுசா புரிஞ்சுக்கணும். அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணணும்.
தொடர்கின்றன. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் நான்கு பேர் உயிரிழந்தனர். ரஜோரி மாவட்டத்தின் வனப்பகுதிகளில் ராணுவ வீரர்கள் சென்ற வாகனத்தின் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் ராணுவ வீரர்கள் நான்கு பேர் உயிரிழந்தனர். தீவிரவாதிகள் பதுங்கியுள்ள இடத்தை சுற்றி வளைப்பதற்காக ராணுவ வீரர்கள் சென்றபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் காயமடைந்த மேலும் மூன்று ராணுவ வீரர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து அப்பகுதி முழுவதும் ராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டு தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் நூற்று நாற்பத்தாறு உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர்கள் நாடு தழுவிய போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் டெல்லி ஜந்தர் மந்தரில் இந்தியா பிளாக்கை சேர்ந்த தலைவர்கள் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். கடந்த டிசம்பர் பதிமூன்று அன்று மக்களவை பாதுகாப்பு மீறல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிக்கை அளிக்க கோரி சபையின் முன்பு ஒன்று கூடி போராட்டம் நடத்தியதற்காக நூற்று நாற்பத்தாறு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிகழ்வு குறித்து கருத்து தெரிவித்த காங்கிரஸ் தலைவர் அரவிந்த் சிங் லவ்லி, எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது இந்தியாவின் ஜனநாயகத்தின் மீதான கறை என கூறியுள்ளார். நாடாளுமன்ற வரலாற்றில் முதன்முறையாக நூற்று நாற்பத்தாறு எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும், தாங்கள் இல்லாத நேரத்தில் அரசு மூன்று குற்றவியல் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் நூற்று தொன்னூறு நடமாடும் மருத்துவ குழுக்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இன்று ஆய்வு செய்த அமைச்சர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது இவ்வாறு கூறினார்.
நேற்று இரவு வரை நூற்றி தொண்ணூறு நடமாடும் மருத்துவ குழுக்களின் வாயிலாக முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வாகனத்திலும் ஒரு மருத்துவர் உள்ளிட்ட நான்கு அலு பணியாளர்களோடு அந்த வாகனம் பயணிக்கிறது. நாளொன்றுக்கு ஒரு வாகனத்தின் மூலம் மூன்று அல்லது தேவைக்கேற்ப நான்கு இடங்களில் அந்த மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று இரவு வரை ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இடங்களில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது.
கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் சேதமடைந்த பகுதியில் மின் இணைப்புகளை சரிசெய்யும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளக்காடாக மாறின. சாலைகள் சேதமடைந்த நிலையில் பல்வேறு இடங்களில் மின் கம்பங்களும் சாய்ந்தன. இதையடுத்து மக்களின் பாதுகாப்பை கருதி மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. வெள்ளம் சூழ்ந்த குடியிருப்பு பகுதிகளில் சிக்கியுள்ள மக்களை தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்டு வருகின்றனர். இதனிடையே திருச்செந்தூர் மற்றும் காயல்பட்டினத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு மாநில அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் சொத்துக்களை சிறப்பு நீதிமன்றம் முடக்கியது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் அவரது சொத்துக்களை மீண்டும் முடக்க அவசியமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பொன்முடியின் முடக்கப்பட்ட சொத்துக்கள் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் சிறப்பு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட சொத்துக்களை தற்போதைய சூழலில் மீண்டும் முடக்க வேண்டிய அவசியமில்லை என்று தீர்ப்பளித்தார். காசி தமிழ்ச் சங்கமம் இரண்டாம் கட்ட நிகழ்வுக்காக சென்ற கோதாவரி என்று பெயரிடப்பட்டுள்ள தொழில் வல்லுநர்கள் குழு நேற்று காசியை அடைந்தது. சிறப்பு ரயிலில் வந்திறங்கிய அவர்களுக்கு மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையேயான கலாச்சார பாரம்பரிய வரலாற்று தொடர்பை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் நோக்கில் காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை மத்திய அரசு நடத்தி வருகிறது. இந்நிகழ்ச்சியின் இரண்டாம் கட்டம் நிகழ்வு கடந்த பதினேழாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு குழுக்களாக காசி சென்று பங்கேற்று வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோதாவரி என பெயரிடப்பட்டுள்ள தொழில் வல்லுநர்கள் குழு நேற்று காசியை அடைந்தது. அங்கு பதினான்கு நாட்கள் தங்கியிருக்கும் தமிழக பிரதிநிதிகள் பல்வேறு இடங்களுக்கு அழைத்து செல்லப்படுவதுடன் கருத்தரங்கு உள்ளிட்ட கலாச்சார நிகழ்வுகளிலும் பங்கேற்கின்றனர். தொடர்வது விரைவுச் செய்திகள்.
நெல்லை மாவட்டத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பணிமனையை மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நெல்லை அரசு போக்குவரத்து கழக பணிமனைக்குள் வெள்ள நீர் சுமார் பத்து அடி உயரத்திற்கு நின்றுள்ளது எனவும் இதனால் பணிமனைக்குள் பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதுகுறித்து முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு போதிய நிதி ஒதுக்கப்பட்டு நிலைமை சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்காக சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்று வரும் முன்னேற்பாடு பணிகளை தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஆய்வு செய்தார். வரும் ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறுகிறது. இதற்கான முன்னேற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இதையடுத்து இந்த பணிகளை தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி பேரூராட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்ட பயனாளிகளுக்கு தனிநபர் வேலைக்கான அடையாள அட்டைகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி வழங்கினார். அதனுடன் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமை கன்னிவாடி பேரூராட்சியில் உள்ள சமுதாய கூடத்தில் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். அப்போது பேசிய அமைச்சர் பெரியசாமி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நூறு நாள் வேலை பேரூராட்சி பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா ஏழுமன்னா கிராமத்தில் அதிகாலை நுழைந்த சிறுத்தை புலி மூன்று பெண்களை கடுமையாக தாக்கியது. இதில் காயமடைந்த மூன்று பேரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மக்களை தாக்கிய சிறுத்தை புலியை பிடிக்க வனத்துறையினர் அப்பகுதியில் கூண்டு வைத்துள்ளனர். இந்நிலையில் மீண்டும் சிறுத்தை புலி தேயிலை தோட்டத்தில் உலா வந்ததால் அப்பகுதியில் இரண்டாவது நாளாக தேயிலை தோட்டத்தில் வேலைக்கு செல்ல தோட்ட தொழிலாளர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை ஊராட்சி ஒன்றியம் சார்பில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இந்த ஆண்டு வரலாறு காணாத அளவிற்கு மழை பெய்தது. அந்த மாவட்டங்களின் பல பகுதிகள் தண்ணீரில் மூழ்கியதால் கிராம மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் உதவிகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக சிவகங்கை ஊராட்சி ஒன்றியம் சார்பில் அரிசி, தண்ணீர் பாட்டில், போர்வை, பாய், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, பிஸ்கட் பாக்கெட், பால் பவுடர், பிரெட் பாக்கெட் உள்ளிட்ட இரண்டு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது.
தருமபுரி மாவட்டம் மொரப்பூரில் உள்ள கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கதர் மற்றும் கிராமிய தொழில்கள் ஆணைய தலைவர் மனோஜ்குமார் கிராமோத்யாக் விகாஸ் யோஜனாவின் கீழ் கைவினை கருவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய ஆணையத் தலைவர் மனோஜ்குமார், தமிழக கைவினைஞர்களின் கரங்களை வலுப்படுத்த பிரதமர் narendramodi யின் தூதராக வந்துள்ளதாக கூறினார். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் கதர் கைவினைஞர்களின் ஊதியம் இருநூற்று முப்பத்து மூன்று சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், தமிழகத்தில் உள்ள எழுபத்தோரு கதர் நிறுவனங்கள் மூலம் பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கதர் கைவினைஞர்கள் பயன்பெறுவதாகவும் தெரிவித்தார். சென்னை தரமணியில் உள்ள மத்திய அறிவியல் மற்றும் தொழில் ஆராய்ச்சித் துறையின் கீழ் செயல்படும் கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையம் சார்பில் சென்னை podhigai தொலைக்காட்சிக்கு சிறப்பு விருது வழங்கப்பட்டது. ஹிந்தி தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழாவில் இந்த விருதை தெற்கு ரயில்வே கூடுதல் தலைமை மேலாளர் கௌஷல் கிஷோர் வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் ஆனந்தவள்ளி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடையே எடுத்து செல்லும் வகையில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற தலைப்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்று வரும் விழிப்புணர்வு யாத்திரை குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மத்திய அரசு திட்டமான விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா எனப்படும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி கிராமந்தோறும் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே தகடி கிராமத்தில் மத்திய அரசு திட்டங்களை விழிப்புணர்வு வாகனம் மூலம் பொதுமக்களுக்கு எல்இடி திரையின் மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மத்திய அரசு திட்டங்களை தெரிந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அஞ்சல் துறை மூலமாக செல்வ மகள் சேமிப்பு திட்டம், உஜ்வாலா திட்டம், நபார்டு திட்டம், பிஎம் ஆவாஸ் யோஜனா திட்டம், நூறு நாள் வேலை திட்டம் போன்ற திட்டங்களை பற்றி அதிகாரிகள் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். இந்த திட்டத்தின் மூலம் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று தெரிவித்தனர். பயனடைந்த பயனாளிகள் கூறுகையில்.
த இருபது வருஷமாக கூரை வீட்டில் குடியிருந்தேன். தற்போது மத்திய அரசு திட்டத்தின் கீழே எனக்கு வீடு வழங்கியுள்ளாங்க. இந்த வீடு கட்டி நான் சந்தோஷமாக இருக்கேன். இந்த வீடு வழங்கிய மத்திய அரசுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கின்றது. இரண்டு பெண் குழந்தைக்கும் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் தகுடி போஸ்ட் ஆபீஸ் போட்டுக்கொண்டு வருகிறேன். என் குழந்தைங்களுக்கு படிப்பு செலவிற்காகவும் திருமண செலவிற்காகவும் இது பின்னாடி உபயோகப்படும். இதை கொடுத்த இந்த சலுகையை கொடுத்த மத்திய கவர்மெண்ட்டுக்கு என் மன்ம மனமார்ந்த மன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்.
மழை பெஞ்சால் வீடு ஒழுகும், கூரை வீடு தான். இப்போ வந்து மத்திய அரசு கவர்மெண்ட்டு வீடு கொடுத்துருந்தாங்க, கட்டிட்டோம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுத்த மத்திய அரசு கவர்மெண்ட்டுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் எம் முருகேசன்.
பிரதமர் narendramodi யின் அழைப்பை ஏற்று இந்திய குடியரசு தின விழாவில் தலைமை ஏற்க பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் இந்தியா வருகிறார். இது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமரின் அழைப்பை ஏற்று எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழா கொண்டாட்ட விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆறாவது முறையாக பிரான்ஸ் தலைவர் ஒருவர் குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் பிரான்ஸ் முன்னாள் பிரதமர் ஜாக்வஸ் சிராக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது, இரண்டாயிரத்து எட்டு, இரண்டாயிரத்து பதினாறு ஆகிய ஆண்டுகளில் பிரான்ஸ் முன்னாள் அதிபர்கள் Valeri Giscard, Nicolas Sarkozy, Francois Hollande ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். அரசு ரகசியங்களை வெளியிட்ட வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம் இம்ரான் கானுக்கும் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷா முகமது குரோஷிக்கும் அந்நாட்டு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீதான ஊழல் வழக்கு நிரூபணமானதை அடுத்து கடந்த ஆகஸ்ட் முதல் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அரசு ரகசியங்களை வெளியிட்ட வழக்கில் ஜாமீன் கோரி அவரது தரப்பில் அந்நாட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதே வழக்கில் சிறையில் உள்ள முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஷா முகமது குரோஷி சார்பிலும் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சர்தார் தாரிக் மசூத், அதார் மினாலா, சையத் மன்சூர் அலி ஷா ஆகியோர் அடங்கிய அமர்வு இருவருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. இருவரும் தலா பத்து லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்தவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று இந்தியா ஆட்டத்தை தொடர்ந்துள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் நேற்று தொடங்கியது. இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று பத்தொன்பது ரன் எடுத்தது. இதனையடுத்து களமிறங்கிய இந்திய அணி முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் ஒரு விக்கெட் இழப்புக்கு தொன்னூற்றி எட்டு ரன் எடுத்துள்ளது. போட்டியின் இரண்டாம் நாளான இன்று இந்தியா தற்போது நூற்றி எண்பது ரன்களை கடந்து விளையாடி வருகிறது. இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் கூறியுள்ளது. குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு, லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட கடும் மழை பொழிவு மற்றும் வெள்ள நிவாரணப் பணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு விரைந்து வழங்கியது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இளைஞர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் வலியுறுத்தல். பகவத் கீதையின் போதனைகள் உலக மக்களிடம் சென்றடைய வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. மழை வெள்ள பாதிப்பு பகுதிகளில் நூற்று தொன்னூறு நடமாடும் மருத்துவ குழுக்கள் மூலம் சிகிச்சை. மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் அடுத்த ஆண்டு நடைபெறும் குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வது உறுதி. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் முதல் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பத்தி ஏழு ரன் முன்னிலையில் உள்ளது இந்திய மகளிர் அணி. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.